Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம கலக்கல் கலெக்ஷன்ஸில் பார்க்க போகிறது பின்னி வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ்ங்க. ஸோ பின்னி சில்கில் இது வந்து சொனாலி பின்னி. ஸோ இது வந்து உங்களுக்கு shiffon பின்னி, அந்த ஜார்ஜெட் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய பின்னி வெரைட்டிஸ் தாங்க. 1020 ரூபாயில் இருக்கக்கூடிய சிங்கிள் டோன்டு சாரீ. உங்களுக்கு டபுள் கான்ட்ராஸ்ட் வராது, சிங்கிள் டோண்டாக வருது. டிசைன் பாருங்கள். ஸோ டிசைன் வந்து உங்களுக்கு ஒரு லீஃபி டிசைன், ஒரு பிளான்ட் மாதிரி ட்ரீ மாதிரியான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ காட்டுங்கப்பா. ரொம்ப உங்களுக்கு வந்து அடிக்கிற மாதிரி காப்பர் ஷேடோ இல்லை சில்வர் ஷேடோ ஜரி வராமல் ஒரு மாதிரி மைல்டு ஜரியில் வந்து சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. அழகான green, darker shade of green பார்த்துட்ருக்கோம். இது முந்தான ப்ளவுஸ் பிளெயினாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ கெட்டணும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு டார்க்கர் ஷேடு பார்த்துருக்கோம், டார்க் க்ரீன். ஸோ டார்க் க்ரீனில் சாரீ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த பின்னி சாரீ ட்ரை பண்ணுங்கள். ஸோ பின்னி அப்படின்னாலே எப்பயுமே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய வெரைட்டி. நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்து இதில் இன்னொரு கலரும் இருக்குது. ஸோ அந்த கலரையும் காமிக்கிறாங்க, காட்டுங்கப்பா. இந்த கலர் சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி லாவெண்டரிஷ் பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. அடுத்து அழகான சிந்தாமணி ப்ளூ. இது முந்தான, ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ அடுத்து அழகான ஒரு க்ரீன். ஸோ இன்றைக்கி இந்த பின்னி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறது ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீங்க. புது டிசைன் என்னெல்லாம் வந்திருக்கோ நம்ம சேனல் மூலிமா நீங்கள் பார்த்துக்கலாம். இது முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். இதுதான் சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ரொம்ப அழகான பின்னி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப யூனிக் பேட்டர்னாக, யூனிக் டிசைன்ஸாக, புதுசு புதுசாக என்ன வந்திருக்கோ உங்களுக்காக நம்ம தேடி தேடி அதை அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட, புது வெரைட்டிஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.